கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம் வர்றது. இருவருமே ஒரே மாதிரியான கருத்துக்களில் உடன்பாடு இருந்தால் கூட அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விபரீதங்கள், தேவையில்லாத விதண்டாவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பிரிவுகள் ஏற்படக்கூடிய சூழல்களையும் ஒரு சில ஜாதகங்களுக்கு இந்த அமைப்பு கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கிறதுனால கண்ட இடத்துல பேசுறதை விட தன்னுடைய மனைவி கிட்ட பேசும்போது மரியாதையா அப்படிங்கிறத விட கொஞ்சம் கவனமாக அல்லது ஒரு சில நேரங்களில் மௌனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மனைவி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆலோசனைகளை வந்து வெளிமுகமாக சொல்கிறீங்க அப்படிங்கிறத விட மறைமுகமாக எடுத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. தன்னுடைய பிள்ளை பெத்த பிள்ளையாகவே இருந்தால் கூட, செல்ல பிள்ளையாகவே இருந்தால் கூட, நல்ல பிள்ளையாகவே இருந்தால் கூட அந்த பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய, அறிவுரை சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறத விட அந்த பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க வழியில் போய் அவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது ஆனி மாதம் முழுவதும் நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும்.